Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான இறால் புட்டு தாங்க பார்க்க போகிறோம். சொறால் நம்ம புட்டு செஞ்சு பார்த்துருப்போம். இறாலையும் சூப்பராக இருக்கும் செஞ்சுங்கன்னா அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ போல் இறா எடுத்திருக்கேன். ஆனால் வந்து பச்சையாக செய்யக்கூடாது. நம்ம வந்து தண்ணி நல்லா அதில் வடிகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நம்ம இறா தொக்கு செய்வோம்ல, அந்த மாதிரி வந்து அதை வதக்க வதக்க அதில் இருக்க தண்ணி எல்லாமே வந்து வடிஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இறாவை எடுத்து வச்சு செஞ்சுக்க வேண்டியது தான். இப்போ நல்லா தண்ணி வடிய ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி வடிஞ்சு நானும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு பேன் வச்சு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் போல் சோம்பு போட்டுக்க வேண்டியதான். சோம்பு நல்லா பொரியட்டும். முழுசாக ஒரு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். அதை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு போதும். கொஞ்சம் போல் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வந்து நம்ம வதக்கிக்க வேண்டியது தான். அது ஒரு அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக ஆகட்டும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ வதக்கி விடலாம். இப்போ வந்து நல்லாவே வதங்கியிருக்கு. நான் நாலு போல் மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே கூட சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கிக்க வேண்டியது தான். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் கைவிடாமல் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு போட்டால் போதும். ஏன்னா நம்ம பூண்டு போட்டிருக்கனால ரொம்ப வந்து ஸ்மெல்லாகவும் இருக்கும். அதனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். நல்லா கொஞ்சம் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ அதையும் கூட சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். நல்லா தக்காளியெல்லாம் இதுக்கு எதுவுமே போடவே தேவையில்ல. நம்ம சொரா புட்டு பண்ணுற மெத்தேடே தான், அதே மாதிரி பண்ண போது இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. மசாலான்னு பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுட்டேன். காஷ்மீர் ரெட் சில்லி வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் அந்த வேக வச்ச இறா வந்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். ஒரு மாதிரி உதிரி உதிரியாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப வந்து நைஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சா தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப ரஃப் ஆகிடும். இப்போ இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா வந்து இறாவையும் நம்ம நான் வதக்கி எடுத்துக்க வேண்டியதாக. ரொம்ப நேரம் வந்து வதக்கி எடுக்கக்கூடாது. ரொம்ப ட்ரையான மாதிரி ஆகிடும். ஏற்கனவே நம்ம தண்ணியெலாம் வடிஞ்சதுனால லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு எடுத்துக்க வேண்டியது. இப்போ ஓரமாக வந்து நம்ம எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மூணு போல் முட்டை எடுத்திருக்கேன். அதையும் கூட சேர்த்து நம்ம வ அது கூட மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வந்து எறா மசாலாலாம் சேர்ந்துடுச்சு. நம்ம ஓரமாக எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். எடுத்து வச்சுட்டு மூணு போல் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அது கூட போட்டு செய்யலாம். இருந்தாலும் இந்த மாதிரி லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு செய்யும் போது சூப்பராகவே இருக்கும். ரொம்ப வந்து ஸ்மெல்லும் வராமல் இருக்கும் அது கூட சேர்த்து செய்யும் போது. இப்போ மூணு முட்டையை போல் நான் நல்லா வந்து உடச்சி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதுக்கப்புறமா இறாவை தள்ளி தள்ளி விட்டு சேர்த்துக்கிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறா வந்து கூட வந்து சேர்த்துக்கிற டைமு அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, நிறைய இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வந்து சேர்த்துக்கணும். அப்போ தான் எல்லா இறாவும் அந்த முட்டையோடு சேர்ந்து ஒட்டும். முட்டை தனியாகவும் இறா தனியாகவும் இல்லாமல் இருக்கும். இப்போ அவ்வளோதான். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. ரொம்ப ஹையாக வச்சிங்கன்னா வந்து வ ஒரே வர வரன்னு இருக்கும், சாப்பிட நல்லா இருக்காது. லாஸ்ட்டாக கொஞ்சம் போல் மிளகுத்தூள் போட்டுற வேண்டியது தான்.
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். மிளகாத்தூளை விட கொஞ்சம் மிளகு தூக்கலாக போட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் போல் கொத்தமல்லி தூவிட்டு எடுத்து பவுலில் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம வந்து கார குழம்புக்கு இல்லைனா மீன் குழம்பு இந்த மாதிரி எது வச்சு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும். நம்ம எப்பயுமே சொறால செய்வோம். இந்த மாதிரி இறால ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் மட்டும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களது விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க நிறைய பேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா, பாய்.